பாவாணர் செந்தமிழ் வானம் மற்றும் மரபுப்பா பயிற்சி பட்டறை இணைந்து நடத்தும் இவ்விழாவினை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் சோலைராஜா ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஒருங்கிணைப்பாளர்கள், விழா தலைவர் மற்றும் நிகழ்விற்கு வந்திருக்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு, விண்ணை தொட்ட வள்ளுவம் என்னும் தலைப்பில் 110 கவிஞர்கள் மிக சிறப்பாக தத்தம் கவிதைகளை எழுதியிருக்கின்றார்கள். அதில் ஒரு கவிஞரினுடைய திருக்குறள்: ஒரு குறளை வாசித்தேன், திருக்குறளையே சுவாசித்தேன், உன்னை நேசித்தேன், உன்னை காண யோசித்தேன், கண்ணாடி பாலத்தில் கடல் கடந்தேன், கண்ட வேளையில் மனம் குளிர்ந்தேன், முக்கடலும் சங்கமிக்கும் குமரி முனையிலே, நீளமான நீலவண்ண ஒளிரும் கடலிலே, கோபுரமில்லை கோட்டையுமில்லை, கற்பாறையிலே கதிரவனை காலையிலே, உன்னோடு காலையிலே என்று மிகச் சிறப்பாக அம்மா அவர்கள் கவிதை எழுதியிருக்கின்றார்கள். அடுத்த ஒரு கவிஞரின் கவிதைகள் படிக்கும் பொழுது மிகச் சிறப்பாக இருந்தது. மண்ணில் பிறந்த மனிதர் மகிழ மலர்ந்த நூலாம் மனமகிழ் குறளே, விண்ணில் வாழும் வியனுறு தேவா வியந்தே போற்றும் விருப்ப நூல் குறளே என்றும், விண்ணை தொட்ட வியத்தகு வள்ளுவம் மண்ணில் சிறக்க மதிப்போம் நாளும், உன்னை என்றும் உலகம் போற்ற உயிராய் போற்றும் உத்தம குறளே என்றும், விண்ணுலகமும் மண்ணுலகமும் நிலைத்து நின்று விடியலை தமிழர்கள் வாழ்வில் ஒளியேற்றும் ஞானச் சுடரே என்று மிகச் சிறப்பாக கவிஞர்கள் தங்களுடைய கவிதைகளை இயற்றியிருக்கின்றார்கள். ஏனென்றால் வள்ளுவர் தான் நமக்கு நம்முடைய கவிதைகளை எழுதுவதற்கு ஒரு அடித்தளம். அத்தகைய வள்ளுவரை போற்றி மிகச் சிறப்பாக விண்ணை தொட்ட வள்ளுவமே என்னும் தலைப்பில் கவிதைகளை எழுதியிருக்கின்ற அத்தனை கவிஞர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு.